பரலோக பிதாவே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் அப்பா. இந்த நாளிலே நாங்கள் கேட்ட நல்ல செய்திக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அன்றைக்கு சீஷர்கள் எப்படி கலங்கி இருந்தார்களோ, இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகளும் நான் ஆண்டவருக்காக எப்படி வாழ்வது, ஆண்டவருக்காக வாழணும் ஆசைதான் இருக்குது, ஆனால் என்னால் வாழ முடியலையே, சாட்சியாக வாழ முடியலையே, ஆண்டவருடைய நற்செய்தி பிறருக்கு பகிர்ந்து கொள்ள முடியலேன்னு சொல்லி அநேகர் தவித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளிலே அவர்களுக்கு நல்ல செய்தியாக இந்த வார்த்தைகளை நீர் அனுப்பி கொடுத்ததுக்காக பிதாவாகிய தேவனை இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எப்படி அன்றைக்கு கொர்நேலியு வீட்டில் வசனத்தை கேட்டிருந்த கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருத்தர் மேலும் ஆவியானவர் ஊற்றப்பட்டது போல, இப்பொழுது இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தர் மேலும் உம்முடைய ஆவியானவர் ஊற்றப்படுவீராக. ஊற்றப்பட்டு உம்முடைய பிள்ளைகள் எல்லாரும் பலன் அடையும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. பலனால் நிரப்பப்படும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படி செய்ததுக்காய் நன்றி, வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினதுக்காக நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென்.